ஹாய், இன்றைக்கி ஒரு சூப்பரான geerice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஆக்சுவலாக வந்து நான் ஃபுல்லாக வந்து geericeன்னு சொல்லலாம், அப்போ தேங்காய் பால் சாதம்னு சொல்லலாம். பட் ஆனால் இது geerice தான். நம்ம கீலேயே பண்ணுறதுனால பாஸ்மதி ரைஸில் தான் நான் பண்ணுறேன். கீ போட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன பிராண்டு பிடிக்கும், இல்லை எதை பசு நெய் அந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே தயாரித்த நெய் இருந்தாலும் ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நான் வெறும் கீயில் தான் பண்ணுறேன். கீ போட்டுக்கோங்க. அதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு நம்ம பட்டை, நான் வந்து இதில் கொஞ்சம் சோம்பு போட்டால் தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பட்டை வகைகள்லாம் இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கோங்க. அளவாக போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டாலும் ஒரு மாதிரி ரொம்ப ஃப்ளேவர் அடிக்கும். நெக்ஸ்ட் வந்து பச்சை மிளகாய் தான் காரமே இதில். அந்த மசாலா கரம் மசாலாலாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா பச்சை மிளகாவும் ஒரு வெங்காயமும் போட்டு நல்லா வதக்குங்க. ரொம்ப நேரம் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப வதக்கி ரொம்ப தீயெல்லாம் அடிச்சிடாதீங்க. ஏன்னா இது வந்து geerice ஒயிட்டாக தான் இருக்கணும். இதில் இன்னும் கூட ஸ்பெஷல் பண்ணணும்னா, ரொம்ப ஒயிட்டாக வேணும்னா கொஞ்சம் பால் ஊற்றுனீங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். geerice ஒயிட்டாக இருக்கும். நம்ம ஒயிட் புலாவ்லாம் பண்ணுறச்ச கொஞ்சம் பால் ஊற்றி பண்ணிங்கன்னா ரொம்ப ஒயிட்டாக நல்லாயிருக்கும், கலர் சேஞ்ச் ஆகாமல். வெங்காயம் வந்து கிளாஸியாக ஆகுது பார்த்தீங்களா, அப்போவே வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக டாஸ் பண்ணுங்கள். ஏன்னா அந்த பச்சை ஃப்ளேவர் போகட்டும்ன்ட்டு. கூட முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் முந்திரி முதல்லே போடணும் மறந்துட்டேன். தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், அது ஒன்றும் நெசசரிலாம் ஒன்றும் இல்லை, போட்டு தான் ஆகணும்னு நான் போட்டேன். கொஞ்சம் ஃப்ளேவருக்காக தான் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் போட்டு வரல வெயிட் பண்ணிக்கோங்க. நான் ஒன்றரை அழாக்கு தான், ஒன்றரை டம்ளர் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் பார்த்து பழைய பாஸ்மதியாக இருக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி வைக்கிறேன். இது தேங்காய் பால் தான் நான் பண்ணேன். தேங்காய் பால் போட்டு geerice பண்ணிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் தக்காளியும் லாஸ்ட்டில் போடலாம். தக்காளி நான் போட்டும் பண்ணுவேன், நான் போடல இன்றைக்கி. தேங்காய் பால் ஊற்றிட்டு உங்களுக்கு நல்லா ஒயிட்டாக வேணும்னா இப்போ கொஞ்சோண்டு நம்ம வீட்டில் காய்ச்சின பால் இருந்தால் ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும். இது நல்லா கொஞ்சம் உப்பு போட்டுட்டு விட்டுருங்க. நல்லா கொதிக்கணும். வேறு எதுவுமே தேவையில்லைங்க. புதினா போட்டுக்கோங்க. புதினா இருந்ததுன்னா வீட்டில் புதினா போட்டு வதக்கிக்கோங்க. நான் புதினாவும் போட்டு தான் வதக்கியிருப்பேன். கொத்தமல்லி கொஞ்சம் பிச்சு போட்டுக்கோங்க இருந்ததுன்னா. போட்டுட்டு கொஞ்சம் மூடி வைங்க. நல்லா கொதித்து அது நுரைச்சி ஒரு மாதிரி வரும். வர டைமில் வந்து நம்ம பாஸ்மதி ரைஸ் நல்லா ஊற வச்ச ரைஸை போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மூடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்குலாம் அது நல்லா வந்து வெந்து ஒரு மாதிரி ஆகிடும். தண்ணி சுண்டிடும். சுண்டினதுக்கப்புறமா நம்ம ஒரு நல்லா கலரிட்டு கொஞ்சம் கீ மேலாப்பில் போட்டுட்டு அப்படியே தூக்கி டம் போட்டுடணும். நம்ம ஒரு தோசை, பழைய தோசைக்கல் வச்சு அது மேலே இதை தூக்கி வச்சிட்டிங்கன்னா அப்படியே ஃப்ளேவர்டாக சூப்பராக அது அப்படியே அந்த டம்லேயே அது வந்து நல்லா குக் ஆகி நல்லா குச்சி குச்சியாக ரைஸ் இருக்கும். நல்லா பொல பொலன்னு இருக்கும்னு சொல்கிறேனே. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப கூழ் ரொம்ப என்ன சொல்கிறது, இப்போ வேக வைக்காமல் அந்த பொல பொலன்னு இருக்கிறது தான் இந்த ரைஸுக்கெலாம் ரொம்ப ரொம்ப இதுவே அத்தன்டிக்காக பண்ணுற மாதிரி. அதனால் இதை தூக்கி நெய் நல்லா போடுங்க. கடைசியாக அந்த நெய் போடுறது தான் ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். போட்டுட்டு அது தோசைக்கல் மேலே தூக்கி வச்சிட்டிங்கன்னா அது ஒரு 5 நிமிஷம், ஒரு 10-15 நிமிஷம் வைங்க. வச்சிட்டிங்கன்னா திறந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பொல பொலன்னு அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு geerice கிடைக்கும். இதுக்கு என்ன வேணாலும் mutton gravy, chicken gravy, potato gravy. நான் பொட்டேட்டோ கிரேவி தான் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு subscribe பண்ணுங்கள். Thank you.